முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீம் ஓப்பனாகவே கூட்டணி சேரணும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க இல்லையா? இதை ஒட்டி தவெகவுக்கு ஒரு டவுட் இருக்குங்க, திரு விஜயுடைய தவெகவுக்கு. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கூட்டணியில இணைச்சிக்கிட்டா இன்னொரு பக்கம் அதிமுக வராம போயிட வாய்ப்பு இருக்கு, நாமளே கேட் போட்ட மாதிரி இருக்கும் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடிக்கு. இங்க வெற்றியை உருவாக்கணும் அப்படின்னா, ஆட்சி மாற்றத்தை உருவாக்கணும்னா வலுவான அதிமுக கூட்டணியில அமைஞ்சாதான் முடியும். ஸோ கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ அவங்க பாஜகவோடு இருக்காங்க, அங்க ஏதாவது நடக்குதா அப்படின்னு காத்திருப்போம். அதே நேரத்துல ஓபிஎஸ் அவர்களை இந்த பக்கம் விஜயோடு கூட்டணி சேர வச்சு அதிமுகவை இந்த பக்கம் வர விடாம செய்து அதன் மூலமாக சில ஆட்டத்தை ஆட நினைக்கிறாங்களோ பாஜக அப்படிங்கிற ஒரு டவுட்டும் தவெகவுக்கு இல்லாம இல்லை. ஸோ இப்போதைக்கு இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்பதுல மட்டும் குறிக்கோளா இருந்து அந்த வேலைகளை தீவிரப்படுத்துறாங்க விஜயுடைய டீம்ங்க.